கடந்த ஐந்தாம் தேதி வீசிய Michaung புயலால் உருக்குலைந்து போன சென்னை மாநகரம் மெல்ல தன் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட நான்கு மாவட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதியாக தமிழ்நாடு அரசு ஆறாயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. இதற்கான டோக்கன்கள் வழங்கப்பட்டு நியாய விலைக் கடைகள் மூலம் இந்த நிவாரணத் தொகை நேரடியாக விநியோகிக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் ஏற்பட்ட வெள்ள சேதங்களை பார்வையிடுவதற்காக கடந்த வாரம் சென்னைக்கு வந்த மத்திய குழு தமிழக அரசு வெள்ள பாதிப்புகளை கையாண்ட விதத்தையும் எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் பாராட்டிவிட்டு சென்றது. இந்த மழை வெள்ளத்தால் சேதமான சாலைகள், பாலங்கள், பொது கட்டடங்கள் ஆகியவற்றின் உட்கட்டமைப்பை சீர் செய்வதற்காகவும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக உதவுவதற்காகவும் இடைக்கால நிவாரணமாக ரூபாய் ஐந்தாயிரத்து அறுபது கோடியை உடனடியாக வழங்கிடுமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் Modi க்கு கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் அந்த அளவுக்கான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை. ஐநூறு கோடி ரூபாயை தான் உடனடியாக ஒதுக்கியது. அது தொடர்பாக மத்திய அமைச்சர் AmitShah தேசிய பேரிடர் தணிப்பு நிதியின் கீழ் தமிழ்நாட்டிற்கு உடனடியாக ஐநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் அளிக்க பிரதமர் Modi ஒப்புதல் அளித்திருந்தார். அதில் ஐநூறு கோடி ரூபாய் மத்திய அரசின் உதவியும் அடங்கும் என்று அவரது எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருந்தார். பேரிடர் காலத்தில் மத்திய அரசு உரிய உதவி செய்யவில்லை என திமுக தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பதிவிட ஆரம்பித்தனர். கூடவே பிரதமர் Modi யையும் விமர்சிக்க தொடங்கினர். அதற்கு பதிலளிக்கும் விதமாக பாஜக தொண்டர்கள் பலரும் விளக்கம் அளிக்க ஆரம்பித்துள்ளனர். அப்போது சிலர் மத்திய அரசு கொடுத்த ஐநூறு கோடி ரூபாயிலிருந்துதான் மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது என்று எழுத ஆரம்பித்துள்ளனர். இந்த விவாதத்தினிடையே அப்பா வீட்டுக்கு ஆசையா கேட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணத்திலிருந்து தானே கேட்கிறோம், மற்ற மாநிலங்கள் எல்லாம் கேட்காமலே தருகிறீர்களே, தமிழ்நாட்டை மட்டும் ஏன் தனியாக பார்க்கிறீர்கள் என்று பேச ஆரம்பித்துள்ளனர். அந்த பேச்சு மீண்டும் விவாதமானது. அதற்கு பதிலடியாக ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் களத்தில் இறங்கினார். மத்திய அரசை ஆதரித்தும் திமுகவை விமர்சித்தும் அவர் கருத்துக்களை முன்வைத்தார். வெள்ள நிவாரணம் என்ற செய்தி மறைந்து யார் அப்பன் வீட்டு காசு என்பது பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு வெள்ள நிவாரணமாக வழங்கி வரும் ஆறாயிரம் ரூபாய் மத்திய அரசின் பணமா மாநில அரசின் பணமா என்பது குறித்து திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் ஒரு புதிய விளக்கத்தை முன்வைத்திருக்கிறார். மத்திய அரசிடம்தான் அதிகம் பணம் உள்ளது. அந்த பணத்தை இந்த மாதிரியான பேரிடரின் போது மாநில அரசுக்கு அது கொடுக்க வேண்டும். பொதுவாக மாநில அரசு ஒரு குறிப்பிட்ட தொகையை கேட்கும். அதை ஆய்வு செய்து நாங்கள் தருகிறோம் என்று மத்திய அரசு சொல்லும். மாநில அரசுக்கு தெரியும், நாம் அதிகமாக கேட்டால்தான் மத்திய அரசு அதில் பாதியாவது தரும் என்று. மத்திய அரசுக்கு தெரியும் இவர்கள் அதிகமாக கேட்கிறார்கள், குறைத்து தருவோம் என்பது. ஆனால் பொதுவாக இந்த பேரிடர் நிதியில் என்ன நடக்கிறது என்றால், மத்திய அரசு மாநில அரசு கேட்கும் தொகையை ஆய்வு செய்த பிறகு முறையாக தருவதில்லை என்பதுதான்.
அப்படியான நிலைமைதான் இங்கே நடைமுறை யதார்த்தமாக இருக்கிறது. மத்திய அரசிடம் நிதி கேட்டுள்ளது. அந்த நிதி வரும் வரை இவர்கள் சும்மா ஒன்றும் இல்லை. இவர்களின் நிதி நிலையை வைத்து இந்த பேரிடர் மீட்பு பணிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒன்றிய அரசிடம்தான் பேரிடர் நிதி என ஒன்று உள்ளது. அந்த நிதியை இதுபோன்ற காலங்களில் செலவழிப்பதற்காகவே ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதை தான் மாநில அரசு கேட்கிறது. மத்திய அரசு என்பது ஏதோ எஜமானர்கள் இல்லை. அவர்கள் ஏதோ சும்மா தருவதும் இல்லை. பலரும் மத்திய அரசு என்பது ஏதோ எஜமானை போல என்றுதான் நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி கிடையாது. இது ஜனநாயக நாடு. இந்தியா என்றும் ஒரு கூட்டு ஒன்றியம்தான். ஒன்றிய அரசிடம் உள்ள நிதியை மாநில அரசுக்கு பிரித்து வழங்க வேண்டும். அது அவர்களின் கடமை. மத்திய அரசிடம் உள்ள நிதியை மாநில அரசுக்கு தான் அவர்கள் தர முடியும். அதை விட்டு அவர்கள் வேறு யாருக்கு தர முடியும் சொல்லுங்கள். இது ஒன்றிய அரசின் பணமும் இல்லை, மாநில அரசின் பணமும் இல்லை. இது மக்களின் வரிப்பணம். அந்த மக்கள் பேரிடரில் தவிக்கும் போதுதான் தேசிய பேரிடர் நிதியை செலவழிக்க சொல்கிறோம். இந்த நாட்டில் அந்த பணத்தை செலவழிக்காமல் ஆப்பிரிக்காவிற்கா போய் செலவழிக்கப் போகிறார்கள் என்று கூறியிருக்கிறார்.